ஹாய் நண்பா, நண்பீஸ். இந்த old pension scheme விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. நம்ம தமிழக அரசு ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை எதுன்னா, இந்த old pension scheme தான். இது வந்து எப்ப அமல்படுத்த போறாங்க? இதுக்காக வந்து நெறைய ஸ்டெப்ஸ் வந்து எடுக்குறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தரப்புல இருந்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டம் நெறைய விஷயம் பண்றாங்க. ஆனா இன்னமும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த old pension scheme விஷயமா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர மாட்றாங்க. ஈவன் ஏடிஎம்கே ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், இவங்க மாத்தி மாத்தி இவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த 2 கட்சியுமே வந்து இந்த old pension scheme அமல்படுத்துறதுல தயக்கம் காட்டுறாங்க. எல்லாருக்குமே தெரியும், இப்ப நடைமுறையில இருக்க சிபிஎஸ் பென்ஷன் ஸ்கீம்ல அந்த அளவுக்கு ஊழியர்களுக்கு ஏற்றதா இல்ல. இதுல இழப்புகள் அதிகமா இருக்கிறதுனால மீண்டும் old pension scheme தான் வேணும்ன்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் வந்து பல வருஷமா கோரிக்கை விடுத்து வராங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாம நெறைய ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் அமல்படுத்த சொல்லி வலியுறுத்தி வராங்க. ஒரு சில ஸ்டேட்ல இந்த old pension scheme வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா தமிழ்நாட்ல இன்னமும் அமல்படுத்தாம யோசிச்சுன்னே இருக்காங்க, எப்ப அமல்படுத்தலான்ட்டு. ஈவன் திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியா குடுத்தும் இது வந்து அமல்படுத்தாம, நிறைவேற்றாம இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் மேல ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட பல கட்ட போராட்டங்கள் பண்ணியும் இன்னும் வந்து old pension scheme கொண்டு வராம இருக்காங்க. இப்ப ரீசென்ட்டா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் ஒண்ணு இருக்கு. ஸோ இதுல வந்து நெறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தி வராங்க. இப்ப ரீசென்ட்டா வந்து சிபிஎஸ் பென்ஷன் இயக்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நெறைய கட்சி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சந்தித்து ஆலோசனை நடத்தி பேசியிருக்காங்க. எதிர்க்கட்சி பாமக, அப்புறம் விடுதலை சிறுத்தை, ஏன் டிஎம்கேல பார்த்தீங்கன்னா நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து கலந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா, இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிட்டு old pension scheme நடைமுறைப்படுத்துறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. முக்கியமா சட்டமன்றத்தில இது விஷயமா ஆதரவு தருமாறு கோரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஒரு கோரிக்கை மனுவும் பார்த்தீங்கன்னா, எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. இப்ப சட்டமன்ற கூட்டத்தொடரும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. சட்டமன்றத்தில இது விஷயமா கேள்வி எழுப்பி இதுக்கு வந்து நிறைய ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த மீட்டிங் வந்து ஆக்கப்பூர்வமாகவும், நம்பிக்கை அளிக்கும் வகையில இருக்கிறதா சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்கலாம் சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே இந்த old pension scheme விஷயமா நல்ல தகவல் வெளியே வரும்ன்ட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறதா சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்கலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாவே பார்த்தீங்கன்னா, இந்த old pension scheme விஷயமா நல்ல தகவல் வெளிய வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து இப்போ டிஎம்கே பீரியட் பார்த்தீங்கன்னா, இன்னும் முடியறதுக்கு 1 1/2 வருஷம் மட்டும் தான் இருக்கு. அதுக்குள்ளவே வந்து கண்டிப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு ஏதாச்சும் அவங்க நல்லது பண்ணா மட்டும் தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் உடைய ஃபுல் சப்போர்ட் வந்து வரப்போற எலெக்ஷன்ல கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.